வரகாத்துஹு. நஹ்மது முஸல்லி அலா ரசூலில் கரீமி அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். இன்னும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியன்கள் மீதும், தபக் தாபியன்கள் மீதும், இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அல்லாஹ் குடியிருக்கும் உள்ளம். அல்லாஹ் யார் மனசுல குடியிருப்பான் அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ் தாலா வந்து மனிதங்களை பல உருவத்துல படைச்சிருக்கான், பல உருவத்துல பல அமைப்புகள்ல படைச்சிருக்கான். ஒருத்தர் கருப்பா இருப்பாங்க, ஒருத்தங்க வெள்ளையா இருப்பாங்க, ஒருத்தர் குண்டா இருப்பாங்க, ஒருத்தங்க ஒல்லியா இருப்பாங்க, ஒருத்தன் ஹைட்டா, ஒருத்தன் குண்டா. அதை வச்சு அல்லாஹ் தாலா வந்து அந்த உருவ அமைப்புகளை வச்சோ அவங்களோட படைப்பை வச்சோ அல்லாஹ் தாலா வந்து மனிதனை வச்சு எடை போடுவதில்லை. அல்லாஹ் தாலா வந்து ஒரு அடியான மதிக்கிறான், அவனுக்கு கண்ணியம் கொடுக்குறான், தன்னிடத்துல அவனோட அந்தஸ்தை உயர்த்துறான் அப்படின்னாக்கா அவனோட இறை அச்சமுள்ள உள்ளத்தை பார்த்து தான் அவனுக்கான மதிப்பை அல்லாஹ் தாலா கொடுக்குறான். மனிதனாகிய நம்ம வந்து அவன் அழகா இருக்கானா, அவன் நல்லவன், அவன் வெள்ளையா இருந்தாக்கா அவன் இவன் இப்ப புதுசா அவனை ட்ரெண்டிங், வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு வேற சொல்லிக்கிறாங்க. வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க தான் அதிகமா பொய் சொல்லுவாங்க போல இருக்குது. நான் கருப்பா இருக்கிறேன் இல்ல, அதுல நிறைய இடத்துல சொல்றேன். நம்ம மனிதனாகிய நம்ம வந்து வெளித்தோற்றத்தை தான் பாக்குறோம். வெளித்தோற்றம் நமக்கு முன்னாடி நல்லவங்களா இருப்பாங்க, நான் அவங்க செய்யற செயல் வந்து நமக்கு நல்ல விதமா தெரியும், நல்லதா செய்யறாங்க இவங்க நல்லவங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா உள்ள வந்து அவங்க உள்ள வந்து சரி தூய்மை இல்லாம இருக்கும். ஆனா அல்லாஹ் தாலா வந்து இரையச்சம் உள்ள உள்ளத்தை பார்த்துதான் அவங்களுக்கு வந்து கண்ணியத்தை கொடுக்குறான். நீங்க எந்த மொழி பேசினா சரி, மொழியிலே சிறந்த மொழியை பேசினாலும் சரி, சிறந்த நாட்டுல பிறந்திருந்தாலும் சரி, நீங்க எந்த தாய் தகப்பனுக்கு பிறந்து எவ்வளோ பெரிய வசதியானவங்களுக்கு பிறந்திருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலாவில நெருங்கணும், நெருக்கத்தை பெறணும் அப்படின்னாக்கா ஈமான் இஸ்லாம் என்ற இந்த உயர்ந்த தன்மைக்கு அப்புறம் அல்லாஹுடைய பார்வை வந்து நேரடியா நம்மள எங்க படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இரையச்சம் உள்ள நம்ம உள்ளத்துலதான் படுது. எந்த மனிதருக்கு இரையச்ச உள்ளம் இருக்குதோ அல்லாஹ் தாலா அவங்க உள்ளத்துல வந்து குடியிருப்பான். அப்படிப்பட்ட உள்ளத்தை வந்து நம்ம எவ்வாறு சுத்தப்படுத்துகிறோமோ, கரைப்படியாமல் பார்த்து கொள்கிறோமோ, அசிங்கப்படுத்தாமல் பார்த்து பாதுகாப்போமோ, அல்லாஹ் பிடித்தமான குணங்களை வைத்து அதை அழகுபடுத்துவோமோ, அல்லாஹ் பிடிக்காத செயல்களை விட்டு அதை பாதுகாப்போமோ, அல்ஹம்துலில்லாஹ் அப்போது வந்து அல்லாஹ் வந்து நம்மளை உயர்த்துவான். நாம் செய்ய செயல்ல வந்து ரெண்டு விதம் இருக்கு. ஒருத்தவங்க வந்து பெருமைக்காக செய்வாங்க, அவங்க பாராட்டணும் இவங்க பாராட்டணும் அப்படின்றதுக்கு அந்த பெருமைக்காக செய்வாங்க. இன்னொருத்தவங்க வந்து வந்து உள்ள அச்சத்தோடு செய்வாங்க. அந்த அல்லாஹ் தாலா வந்து பெருமைக்காக செய்யறவங்களோட அந்த உள்ள அச்சத்தோடு செய்யறவங்களோட அமல்களை தான் அல்லாஹ் தாலா ஏத்துக்குவான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஏத்துக்கிட்டா அவங்க படாத கஷ்டம் கிடையாது. ஆனா அவ்வளோ ஒரு ஈமானோட இருந்தாங்க, இரையச்ச உள்ளம் உள்ளவங்களா இருந்தாங்க. அப்ப வந்து ஒரு குகைக்குள்ள வந்து 3 பேர் மாட்டிக்கிறாங்க. அப்ப அந்த 3 பேர் குகை நம்ம எல்லாம் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவோம்? இப்ப உள்ள காலகட்டத்துல கையில போன் இருக்கு, உடனே எடுத்து என்ன பண்ணுவோம்? யாரா நாங்க இங்க இருக்கோம், நாங்க லொகேஷன் அனுப்புறோம், எங்களை வந்து காப்பாத்துங்க, இது மாதிரி இதுக்குள்ள உளுந்துட்டோம், அதாவது குகைக்குள்ள உளுந்துட்டோம், அதை வந்து மூடிக்கிட்டு வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லுவோம். ஆனா தக்குவா உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? அது போய் நமக்கு ஒரு ஆபத்து வந்த உடனே நமக்கு யார் நினைவுக்கு வருவாங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா தான் நினைக்க வரும். அது வந்து எல்லாத்துக்கும் வரமாட்டான். அந்த இரையச்சம் தக்குவா யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹுடைய நினப்பு வரும். அப்ப வந்து அதுல ஒருத்தவங்க துவா செய்யறாங்க. நான் வந்து ரெகுலரா அவங்க அம்மாவுக்கு வந்து பால் நைட்ல பால் அவங்க அம்மா பால் குடிச்ச பிறகுதான் இவங்க குடிச்சிட்டு தூங்குவாங்க. அப்படியாப்பட்ட வழக்கம் இருந்துச்சு. அப்ப வந்து அந்த அன்னைக்கு வந்து அவங்க இவர் வர்றதுக்கு முன்னாடி அவங்க அம்மா தூங்கிடுறாங்க. தூங்கம்னா அப்ப பால் கொண்டுட்டு போய் அவங்க அம்மாவை எழுப்பாம பக்கத்திலேயே நிக்கிறாங்க. நிற்கும் போது அவங்க அம்மா எந்திக்கிற வரைக்கும் நிக்கிறாங்க. அப்ப அவங்க தகஜத்துக்காக எந்திக்கும் போது மயன் வந்து பாலோட நின்னுகிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஏன்பா நீ இது பண்ணலையா அப்படிங்கிறதுக்கும் இல்ல நீங்க அதாவது இப்ப அம்மா குடிக்காதனால அவங்க பிள்ளைங்களுக்கோ மனைவிக்கோ யாருக்குமே அந்த பாலை வந்து கொடுக்கல. அம்மா குடிச்ச பிறகுதான் எல்லாம் குடிக்கணும் அப்படின்றதுக்காக மனைவி மக்களை கூட பட்னியா போட்டிருந்தாங்க. அப்ப பெற்றவங்களுக்கு அவங்க வந்து எவ்வளவு கண்ணியம் செலுத்துனாங்க. அல்லாஹ் தாலா வந்து அப்ப அவங்க துவா செய்றாங்க, நான் செஞ்ச இந்த செயல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களை பொருந்தி இருந்துச்சுன்னா நீங்க பொருந்திக்கிட்டீங்க, அல்லாஹ் தாலா பொருந்திக்கிட்டான் அப்படின்னாக்கா எங்களுக்கு கொஞ்சம் வழி கொடுங்க, எங்களை கொஞ்சம் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடம் துவா செய்யறாங்க, இறையச்சத்தோடு செய்யறாங்க. அப்ப வந்து அந்த குகையில இருந்து கொஞ்சம் வெளிச்சம் வருது. அப்ப இன்னொரு மனிதர் சொல்றாங்க, அவங்கள்ட்ட வந்து 3 அடியார் வந்து வேலை பாக்குறாங்க. வேலை பார்த்த கூலி எல்லாத்துக்கும் கொடுத்த உடனே ஒரு அடியார் வந்து அந்த வேலை பார்த்த கூலியை வந்து வாங்காமையே அவங்க ஏதோ விஷயமா வெளியில போயிட்டாங்க. அப்ப ரொம்ப நாள் கழிச்ச அந்த அந்த கொடுக்குற கூலி காசை வச்சு அவர் வந்து ஒரு ஆடு வாங்குறாரு. அந்த ஆடு வந்து குட்டி போட்டு குட்டி போட்டு அப்படியே ஒரு ஆட்டு மந்தையாவே மாறிடுச்சு. அப்ப இன்னும் ரொம்ப நாள் கழிச்சு அந்த மனிதர் வந்து கேக்குறாரு, நான் சரி என்னை யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது, யாருன்னு கேட்கும்போது இது மாதிரி உங்கள்கிட்ட வேலை பார்த்தேன், நான் கூலி வாங்கல, அந்த கூலியை தந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டு மந்தையவே தர்றாங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், அப்பாடா ஒரு கூலி மிச்சமா ஆகி போச்சு, நல்ல வேலை வேலை தான் நமக்கு ஆகி போச்சு, கூலி வாங்காம போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவங்க வந்து இறையச்சம் அவங்களுக்கு வந்து என்ன, நாளைக்கு மறுமையில நம்ம பதில் சொல்லணும், நமக்கு நம்ம பார்த்து கொடுத்த வேலைக்கு நம்ம கூலி கொடுக்கலையே, நீ கொடுத்தியா அப்படின்னு கேட்பானே, அல்லாஹ் தாலா மறுமையில நம்மளை கேள்வி கேட்பானேன்ற அந்த உள்ள அச்சம் இருந்ததுனால அவன் அந்த இதை அப்படியே வச்சிருந்து ஒரு ஆடா இல்ல, அந்த கூலியை மட்டும் இல்ல ஒரு ஆட்டு மந்தையாவே பெருக வச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, இந்த செயல் அல்லாஹ் பொருந்தி இருந்தா அப்படின்னாக்கா எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு துவா செய்யறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வருது. அப்புறம் இன்னொரு மனிதர் துவா செய்யறாங்க, ஒரு மனிதர் வந்து ஒரு பெண்ணை விரும்பி இருந்தாங்க, சொந்தக்கார பெண்ணை. ஏதோ ஒரு காரணத்தினால அவங்கள கல்யாணம் பண்ண முடியல. அப்ப வந்து ஒரு சூழ்நிலையினால அந்த பொண்ணுக்கு வந்து பண கஷ்டம் ஏற்படுது. அந்த பண கஷ்டம் ஏற்படும் போது அந்த மனிதர்கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க, என் கணவருக்கு ரொம்ப இதா இருக்கு, கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு. அப்ப அந்த கணவர், அந்த ஆண் சொல்றாரு, நீ வந்து என்னை என் ஆசைக்கு இணங்குன அப்படின்னாக்கா நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப ஆசைக்கு இணங்க வரும்போது அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, இத்தகில்லாத ஹைசுமா குண்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ், நீ எங்கிருந்தாலும் அல்லாவிற்கு பயப்படு அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த மனிதருக்கு வந்து அப்படியே உடம்பெல்லாம் ஒரு பயம் வந்துருது. அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான், அல்லாஹ்வோட இறையச்சம் இருந்ததுனால அவனுக்கு அவங்க அந்த மனிதருக்கு பயம் வந்துச்சு. இந்த செயலை அல்லாஹ் தாலா பொருந்தி இருந்தான் அப்படின்னாக்கா எங்களுக்கு இது பண்ண அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க. அதாவது இறையச்சத்தோட செய்யறாங்க. சும்மா நான் இதை செஞ்சேன் இதை குடு இதை செஞ்சேன் குடு, அவங்களோட இறையச்ச தக்குவாவோட கேட்கறாங்க. அப்ப இந்த மூணு இதையும் கபுல் செஞ்ச இறையச்சத்தோட கேட்டதுனால அல்லாஹ் தாலா வந்து அவங்கள வந்து அந்த குகையில இருந்து விடுவிக்கிறான். உள்ளத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த சத துண்டு, அது வந்து அந்த சத துண்டு வந்து சீராக இருந்துச்சுன்னா எல்லாமே சீரா இருக்கும். அது கெட்டுருச்சு அப்படின்னாக்கா எல்லாமே சீரழிஞ்சிரும். அதுதான் வந்து கல்வு, அதாவது உள்ளம் சுத்தமான உள்ள இருந்துச்சு அப்படின்னாக்கா எல்லாமே சீரா இருக்கும். ஒரு மனுஷன் தப்பு பண்றான் அப்படின்னாக்கா அதை வந்து அந்த அவனோட செயலா இருக்காது. அதை வந்து அது உள்ள சுத்தம் இல்லை, இரையச்சம் இல்லை அப்படிங்கிற போதுதான் அந்த தப்பு பண்ற போது தோணும். நம்ம தப்பு பண்ணும் போது அல்லாஹ்வுடைய பயம் இருந்துச்சு அப்படிங்கிறவங்க யாரும் எந்த தப்பும் செய்ய மாட்டாங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியும். இந்த செயலை இப்படிதான் செய்யணும், இந்த செயலை இப்படிதான் தொழுகணும், தாய் தகப்பனுக்கு இதை தான் செய்யணும், இந்த கண்ணியத்தை கொடுக்கணும், இந்த மாதிரி இதை செய்யணும் அப்படின்னு எல்லா கடமைகளும் தெரியும். ஆனா செய்யறவங்க, அந்த தெரிஞ்சவங்க தான் பெரும்பாலும் தப்பு செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு உள்ளத்துல வந்து இரையச்சம் இல்லை. இரையச்சம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க அந்த தப்பை செய்யவே மாட்டாங்க. அப்ப வந்து ஒரு சஹாபி கேக்குறாங்க, இந்த பாவத்தை எப்படி, அதாவது தப்பு செய்யும்னா எப்படி தடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்படி கேட்கணும். அப்ப வந்து அல்லாஹ் தாலா படைச்ச ஒரு காரியத்தை ஒரு மனிதன் செய்யும் போது அல்லாஹ் தாலா படைச்ச ஒரு நல்ல நப்சு உள்ள இருக்குல்ல, அது சொல்லுமா, இந்த காரியத்தை பண்ணாத, இந்த காரியத்தை தவறான செயல், இந்த காரியத்தை பண்ணாத அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்கும். ஒரு நம்ம ஒரு செயலை எந்த செயலை செய்ய போனாலும் செய்யலாமா வேணாமான்னு ஒன்று ஒரு நப்சு சொல்லும், அதையும் மீறி செய்யும். ரெண்டாவது தடவையும் அந்த காரியத்தை செய்யும் போது மறுபடியும் சொல்லும், இது தவறான காரியம் செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனால் மறுபடியும் செய்யற அப்புறம் 3 வாட்டி செஞ்சு பார்க்க அதோட பலன், அதோட பலமே குறைஞ்சு போயிடும். சொல்லி சொல்லி பார்க்க நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், அப்ப நம்ம பிள்ளைங்களை அதை என்ன சொல்லி செய்யாத செய்யாதன்னு சொல்லுவோம், செய்ய நீ போ அப்படி செஞ்சுட்டு போ அப்படின்னு தான் விடுவோம். அதே மாதிரி அந்த நல்ல நப்சு வந்து என்ன பண்ணும், அந்த பலனை இழந்துரும். அப்ப அந்த கெட்ட நப்சு அதோட வேலையை ஆரம்பிச்சிடும். ஷைத்தான் உள்ள நுழைஞ்சு இன்னும் தப்பு பண்ணு தப்பு பண்ண அதிக அதிகமா அதிக அதிகமான தப்பு செய்ய வச்சிரும். இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு செயலையும் அல்லாஹிற்கு பயந்து செய்யக்கூடியவர்களாக சுத்தமான இறையச்சமுள்ள உள்ளத்தை நம் அனைவருக்கும் தந்து அல்லாஹ் நம் அனைவரின் உள்ளங்களில் குடியிருக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாயிர சவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.